நடப்பதுதான் மனிதனின் இயல்பு. அதற்கேற்பவே அவனது உடல் படைக்கப்பட்டுள்ளது. இன்று நிகழ்ந்துள்ள வாழ்க்கை முறை மாற்றம், நடையை தேவையற்ற தாக்கிவிட்டது. நடக்கும் தூரத்தில் இருக்கும் கடைக்குக்கூட, வாகனங்களைத் தேட ஆரம்பித்துவிட்டோம். விளைவு, பல்வேறு நோய்கள் நம் உடலின் கதவை தட்டத் தொடங்கிவிட்டன. நோய்களிலிருந்து தப்ப, கட்டாயம் நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். ஆதிலும், கூழாங்கல் பதித்த எட்டு வடிவ வர்ம நடைபாதையில் நடைப்பயிற்சி செய்ய வேண்டும். வர்மம் என்றதும் ’இந்தியன் தாத்தா’ போல அடிப்பது மட்டுமே என்று நினைக்க கொள்ள வேண்டாம். வர்மத்தில் பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன. நமது உடலின் பல்வேறு பகுதிகளில் வர்மம் எனப்படும் ஆற்றல் புள்ளிகள் குவிந்து கிடக்கின்றன. உள்ளங்காலில் உள்ள வர்ம ஆற்றல் புள்ளிகள் தூண்டப்படும் என்பதற்காக, எட்டு வடிவ நடைபாதையில் கூழாங்கற்களின்மீது நடப்பது அவசியம். வீட்டின் மொட்டைமாடி, தோட்டப் பகுதி, முன்புறம் போன்ற இடங்களில் இந்த எட்டு வடிவ வர்ம நடைபாதையை அமைக்கலாம். இந்த நடைப்பயிற்சி, இயற்கையுடன் நமது உடலை நெருக்கமாக்கும். எட்டு வடிவத்தில் பாதை அமைத்துக்கொள்ள வேண்டும். அதில் கூழாங்கற்களை பதித்து, மிதமான வேகத்தில் நடைப்பயிற்சி செய்ய ஆரம்பிக்கவும். கால்களில் காலணி அணியாமல், கூழாங்கற்கள் மீது 10 நிமிடம் வலப்புறமாகவும், 10 நிமிடம் இடப்புறமாகவும் நடக்க வேண்டும். தொடர்ந்து இந்த நடைப்பயிற்சியை மேற்கொள்ளும்போது, உடல் எடை குறையும், ஆரோக்கியம் கூடும். செரிமான உறுப்புகள் நன்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். வாத நோய்களுக்கான முதன்மையான எதிரி, இந்த எட்டு வடிவ வர்ம நடைபாதை. நீரிழிவு நோயும் இரத்த அழுத்தமும் கட்டுக்குள் இருக்கும். கூழாங்கற்கள் பொருத்திய நடைபாதையில் தினமும் நடக்கும் முதியவர்களின் இரத்த அழுத்தம் ஓரளவு குறைந்ததாக ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. இந்த வர்ம நடைபாதை தற்போது பிரபலமாகிறது. நமது பாரம்பரிய சித்த மருத்துவத்தின் உட்பிரிவான வர்மத்தால் இதை வர்ம நடைபாதை என்று அழைப்பதே சிறப்பு. எட்டு வடிவத்தின் நீளத்தை 6 அடிக்கும் கீழே சுருக்குவதால் அமையப்பெற்றுள்ள சிறிய வட்டப்பாதையில் நடக்கும்போது சிலருக்கு தலைச்சுற்றல் ஏற்படலாம். அளவைச் சுருக்காமல் 10 அடிக்கும் குறையாமல் இருக்குமாறு பார்த்துக்கொள்ள வேண்டும். வீடுகள், பூங்காக்கள், மருத்துவமனைகள் என அனைத்து இடங்களிலும் இந்த வர்ம நடைபாதையை அமைத்தால், தொற்றா நோய்கள் நெருங்காது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.